ஓடுகிறேன் ஓடுகிறேன் தமிழ் இன்னத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன் பார்ப்போம் இதுக்கு ஒரு முடிவு வேறம் நாங்க செய்வோம் இதே மனசுத்தியோட சொல்றேன் ஏதாவது ஒரு முடிவு வேறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இத விழா திருப்பி நாங்கள் எடுப்போம் தமிழனும் முஸ்லீமும் வந்து நாங்கள் தமிழன் நான் முஸ்லீம் என்று சொல்லி நடக்கிற ஒரு நாள் வரும் ஓகே கம் டு தாயிண்ட் ரெண்டு விஷயம் உண்டு செஞ்சு செஞ்சு ஜாண்ட ஆனவர் சுதன் மரியராஜனு சொல்றது அவர் காலமாயிட்டாரு சொல்லி நேற்று இரவு நினைக்கிறேன் ரெண்டு மூணு மணி அப்படி பின்னேரம் அஞ்சரை போல அரளிக்கோட்டை சாப்பிட்ருக்காரு அதுக்கு பிறகு எனக்கு சொல்லப்பட்டது ஏழு எட்டு மணி முறை நான் உடனே ஹாஸ்பிடலுக்கு போக சொன்னு போகல அரளிக்கோட்டை சாப்பிட்றதுன்றது ஒரு ஒரு டிப்ரெஷன் இதுல கன்சல்ட் மாதிரி பார்ப்பீங்களே அத ஒரு கடைசி கட்டம் அது வந்து அதுக்குரிய இதுகளையும் நாங்கள் பொறுப்புகளையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளோன்னு முக்கியமாக வந்து ஒரு ஒரு சிந்துஜாண்ட மரணத்தை தேடி நான் போய் அதை கடைசியாக செந்துரன் மாதிரியாக்கள் வந்து ஒரு அரசியலாக்கி கவர்னர்லேருந்து இருந்து எல்லாருமே அதை அரசியலாக்கி எனக்கு தெரியலை சொல்ல தெரியலை நான் அதுக்கப்புறம் இது இதில் இதால் தான் நான் அந்த வழக்குகளில் இருந்து நான் விடுபடறேன் சொல்லி தின் நான் என்ன சொன்னால் இவ வந்து சிவகர்னாக்கள் இப்போ ஒரு டெண்டா அதுக்கோலே நீதி நீதியை தேடி போன ஒரு குடும்பத்தின் அம்மாவையும் அப்பாவையும் கொலை செய்துட்டு ஒரு பிள்ளையை அனாதியாக்கி விட்டுருக்குறோம் இப்போ இதே மாதிரி தான் வவுனியாலையும் போய் நிற்கணும் நமக்கு என பேர் எனக்கு சொல்ல தெரியலை இதால் எந்த கையால் நடந்த ஏதாவது பிள்ளை இருந்தால் நம்ம மன்னிக்கணும் சில நேரத்தில் நான் யோசிக்கிறேன் நான் வந்து மன்னாருக்கு போகாமல் விட்டிருந்தால் இந்த தகப்பை எனக்கு ஒன்று நடக்காமல் விட்டுருக்கலாமோ விட்டிருக்குமோ என்று யோசிக்கனா சரியான மனக்கவலையாக இருக்குது நான் மன்னாருக்கு போனதை அது நான் ஒருத்தருக்குன்னு சொல்லாமல் போய் இரவு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வந்து வழக்கு போட வழிகிட்டதை வந்து வசி வேறு எனக்கு சொல்ல தெரியலை சில வில வந்து சொல்லலாம் இது அப்படியே நாங்கள் எனக்கு சொல்ல தெரியலை இதுக்கு மேலே எனக்கு கதைக்க விருப்பம் இல்லை இன்றைக்கு வெளியே தான் நான் கேள்விப்பட்டேன் நான் நேற்று இரவு பன்னெண்டு மணிக்கு வவுனியா ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணிணா நாங்கள் ஒரு டாக்டர் அழகாச்சு நோ நார்மல் லைனுக்குள்ள அழகாச்சு சுதரன் சொல்லி ஒரு வெளியில் இருக்கிறார் அவரை உள்ளுக்களை எடுக்க போகிறோம் காடி டீம் வந்திருக்குது இது அரளி இது குடிச்சிருக்கணும்னு சொல்லி டாக்டர் நல்ல தம்பி ஒரு வழிவாயினோட கதைச்சவர் நாங்கள் சரியான சந்தோஷமாக மேக்சிமம் ட்ரை பண்ணியிருப்பினா பட் இது ஒரு சீரியஸ் பாய்சனிங் அது அரளி கொட்டை என்றது வந்து ஒரு சீரியஸ் பாய்சனிங் அப்போ விளையாட்டுக்குன்னு நாங்கள் இதில் குடிச்சு போட்டோம் இதை ஒரு விளையாட்டுக்கும் நாங்கள் இதில் வச்சு விளையாடக்கூடாது எனக்கு சரியான கவலையாக இருக்குது என்னோட நேராக கதைச்சவர் அண்ணா அண்ணான்னு கதைச்சவர் என்ன ஃபர்ஸ்டாவோனியாக்கு விரை சொன்னது செஞ்சு செஞ்சு அண்ட் ஹஸ்பண்ட் மன்னருக்கு விதை சொன்னது செஞ்சு அந்த ஹஸ்பண்ட் அண்ணா நீங்கள் வாங்கோ நீங்களா எங்களுக்கு நீங்கள் அண்ணா எங்களுக்கு தேவை அண்ணா வாங்க அண்ணா வாங்கண்ணாண்டு அவன் எடுத்து ஒவ்வொரு சொன்னான் அந்த அவன் வாங்க அண்ணான்னு சொல்லுவான் அந்த அப்படி சொன்ன ஒவ்வொரு வீட்டு நெஞ்சுக்கள் ஏறிக்கொண்டிருக்குது நான் மென்ன வவுனியாக போவான் விட்டதுக்கு மினிப்போ அதை அதை போய் இனி ஏதான் கூத்தடிக்கட்டும் இண்டு விட்டதுக்கும் காரணம் மக்களிட சப்போர்ட் தேவை தான் நான் அரசியலாக்குறது எனக்கு சொல்ல தெரியலை முதலாவது விஷயம் அது எனக்கு சரியான கவலையாக இருக்குது என்ன செய்யறேன்னு தெரியாமல் இருக்குது நானும் ஓடிக்கொண்டிருக்கிறேன் பட் நான் வீட்டை போவேன் எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியலை அந்த பிள்ளைய நடுத்து நான் எடுத்து வளர்ப்பேன் அவ்வளோதான் என்னால் செய்யலும் வளர்த்துட்டு ஒரு அஞ்சு ஆறு வயசு வரைக்கும் திருப்பி கொண்டு கொடுப்பேன் இதுக்கு மேலே நான் கதை கதைக்கு விரும்பல ரெண்டாவது விஷயம் வந்து என்னோடய ரணில் தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் என்னை வந்து திங்கட்கிழமை சந்திக்க சொல்லி அவருடைய சேரல் சொல்லியிருக்கிறார் ஆர்வம் குறைந்து கொண்டு போவது போல் கவிக்கு என்னோட கதைக்கிறதுக்குரிய அதே நேரம் வந்து எங்களோட தமிழ் அரசியல் கட்சிகள் முழு பேருமே பக்கம் சார்ந்திருக்கணும் என்று நான் கேள்விப்பட்ட நான் டீலுகளோ டீலு எனக்கு தெரியாது அவர்களுடைய நாங்கள் எங்கள்ட கோரிக்கைக்கு தமிழ் கோரிக்கைக்கு முன் வச்சு சைன் பண்ணி தந்தால் அந்த கடிதத்தில் நானும் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அது மாதிரி சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய எம்பி ராதாகிருஷ்ணன் சார் அவருக்கும் நான் நான் இப்போ அவரும் சொன்னவன் நீங்கள் அந்த கடிதத்தை கொண்டு வாங்கணும் நான் பார்க்குறேன் பார்த்துட்டு எங்களால் செய்கிற மாட்டா சொல்கிறோம்னு சொல்லி பட் அதை ஓப்பனாக சொல்லக்கூடிய இருக்கோ இல்லையோ தெரியல அளவைக்கு பட் ரெண்டு பேருடைய நான் கதைக்கிறேன் என்னுடைய பேரை வச்சு அரசியல் நடக்குன்னு சொல்லி போட்டுருக்குறீங்களோ எனக்கு சரியான கவலையாக இருக்குது என்னால் முடிஞ்சு நான் செஞ்சிருக்கிறேன் அப்போது நான் இனிய ஒரு இப்போ ஜோசி இனி ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு கொலை நடந்துட்டுனா அப்போ கதை கோணமாக இல்லையான்னு ஜோசி எனக்கு சரியான கவலையாக இருக்குது சம்டைம்ஸ் நான் மென்னருக்கு போகாமல் இருந்தால் ஸோ நார்மலாகவே ஒரு சா பழமையாக நடக்கிற கொலையில் மாதிரியே போயிருக்குமோ அந்த பிள்ளைக்கு அம்மா இல்லை அப்பா பிள்ளை அப்போ அந்த பிள்ளை வளர்ந்து என்ன கேட்கும் என் அப்பாவைக்குள்ள செஞ்சது யார் என்னுடைய அம்மாவை அம்மாவைக்குள்ளே செஞ்சது யார் ஏன் எனக்கு அம்மா அம்மாவும் அப்பாவும் இல்லை அதில் எனக்கு கவலையாக இருக்குது நாங்கள் சும்மா ஃபேஸ்புக்கிலையும் அல்லது வந்து இந்த யூடியூப்லையும் வந்து இப்படி கொள்ளை கொள்ளை என்று எழுதி கொண்டு ஒருத்தர் ஒருத்தரை மனசுத்தியோடு இல்லை இல்லைன்னா தங்களை தங்களை பாதுகாக்க பார்க்கணும் அந்த அந்த கொள்ளையில வச்சுக்கொண்டு காசை வழி அரசியல் செய்யணும் பச்சை கலர் உடுப்போட ஒரு நாள் வந்து உண்ணாவிரதம் இருக்கணும் எனக்கு அது விலங்கையில் என்ன நடக்குன்னு சொல்லி எனக்கு சரியான கவலையாக இருக்குது அது படி கதைக்கு நான் விரும்பலை அண்ணா வாங்கு அண்ணா வாங்கு அண்ணா நீங்கள் வாங்க அண்ணா அண்ணா அப்படி தான் சொல்லுவாங்க அண்ணா நீங்கள் வாங்கண்ணா நீங்கள் வர்றீங்களா இல்லையா அண்ணா அண்டு கேட்ட கோல் ரெக்கார்டிங் எல்லாம் இருக்குது எனக்கு அந்த கோல் ரெக்கார்டிங்கில் திருப்பி கேட்டு பார்க்க வேணாம் பெருமோ தெரியலை முப்ப நாங்கள் விஷயத்துக்கு வருவோம் முப்பத்தி ஒராம் தேதி பிறகு முதலாம் தேதியிலிருந்து இருபத்தொராந்தேதி தேதி வரைக்கும் யாராவது ஒரு ஜனாதிபதிக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன் சப்போர்ட்ன்னு சொன்னால் அப்படி சப்போர்ட் இருக்கும் போக்ஸை போக்ஸ் அடிச்சு அடிப்போம் உங்களுக்கு தெரியும் நாங்கள் ஏற்றுவோம் உண்டு சில வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அடி அடியடா ஏத்தடாண்டு அந்த ஒரு இருபத்தொரு நாளும் ஒரு பயங்கர ஏற்றல இருக்கும் அது யார் இந்த சப்போர்ட் கிடைக்கிதோ எனக்கு தெரியல மக்களுடைய கேட்டு கேட்டுக்கொண்டுருக்குறேன் என்னை பற்றி அரசியலுக்கு வந்தால் பிறகு தூற்றுவன் தூட்டுறவன் தூட்டுவான் போட்டுறவன் போட்டுவான் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை பட் எனக்கு என்னவர் வைரம் வாண்டி இருக்கு என்னோடய கிணப்பேர் வந்து என்னோடய மன்னி இந்த ஊடாக கிணப்பேர் வந்து நல்லது கை கேட்க சரியான சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஸ்டார்ட் ஒன்று ஸ்டார்ட் ஒன்று பண்ணியிருக்கிறேன் திருப்பியும் பூரன் ஒரு இடத்துல நிற்கல அதுதான் எங்களுக்கு தெரியும் பூரன் போய்க்கொண்டே இருக்கிறேன் ஓடுகிறேன் ஓடுகிறேன் தமிழ் இன்னத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன் பார்ப்போம் இதுக்கு ஒரு முடிவு வேற நாங்கள் செய்வோம் இதே மனசுத்தோட சொல்கிறேன் ஏதாவது ஒரு முடிவொண்டு வேறோம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல விழா வந்தமோ திருப்பி நாங்கள் எடுப்போம் தமிழனும் முஸ்லீமும் வந்து நாங்கள் தமிழன் நான் முஸ்லீம்னு சொல்லி நடக்கிற ஒரு நாள் வரும் ஒன்றுக்கும் பயப்படாமல் எங்களோட கலாச்சாரத்தை எங்களோட மேளங்களை நாங்கள் நடு ரோட்டில் நின்று நான் தமிழை நடான்னு சொல்லி வீரமாக அறையிற ஒரு காலம் உண்டு வேறோம் அந்த காலத்தை நோக்கி ஓடிக்கொண்டுகிறேன் நான் இருந்தால் செய்வேன் இல்லாவிட்டால் அதில் வரலாறாக இருக்கும் தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா